கச்சத்தீவு மீட்பு, தமிழக மீனவர்களுடைய மீனவர்களுடைய கைது தொடர்பில் இலங்கை பிரதமருடன் மோடி பேச வேண்டும், ஹரிணியின் மூன்று நாள் பயணம் தொடர்பில் இந்திய பிரதமருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் இது குறித்த பிரதானமான தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. கச்சத்தீவை மீட்பது குறித்து ஹரிணியுடன் பேசுங்கள், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய பிரதமர் மோடிக்கு கடிதம் என்பதாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இலங்கையிலிருந்து கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கின்ற இலங்கை பிரதமரை வலியுறுத்த கோரி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அனுப்பி வைத்திருக்கின்ற கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இலங்கை பிரதமரின் இந்திய விஜயமானது பா விரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி மற்றும் கடல் பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சனைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாக தமிழக மீனவ சமூகங்கள் தொடர்ந்தும் துன்பங்களை எதிர்கொள்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் நூற்றி ஆறு வெவ்வேறு சம்பவங்களினால் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ரெண்டு மீனவர்களும் நூற்றி தொன்னூற்றி எட்டு மீன்பிடி படகுகளும் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதோடு இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பினையும் எதிர்கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை தூதரக நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க இந்திய அரசின் தலையீட்டை தமிழ்நாடு அரசு தொடர்ந்தும் கோரி வருகிறது. இதற்காக பதினோரு சந்தர்ப்பங்களில் பிரதமருக்கும் எழுபத்தி ரெண்டு சந்தர்ப்பங்களில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவ்வாறு இருந்தும் கைதுகள் மற்றும் தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதனால் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற முக்கியமான பிரச்சனைகள் குறித்து இலங்கை பிரதமருடன் சந்திப்பின் பொழுது கலந்துரையாடப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு மீனவர்கள் பாரம்பரியாக பாரம்பரியமாக இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவை சுற்றி இருக்கின்ற கடல் பகுதியில் மீன்பிடித்து வருகிறார்கள். இந்த கச்சத்தீவு மத்திய அரசால் மாநில அரசின் முறையான ஒப்புதலை பெறாமல் இலங்கைக்கு மாற்றப்பட்டது. இந்த முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு முதல் தமிழ்நாடு சட்டமன்றம் தொடர்ந்தும் எதிர்த்து வருகிறது. இதன் விளைவாக நமது மீனவர்கள் தற்போது தங்கள் பாரம்பரிய மீன்பிடி தளங்களுக்குள் செல்வதற்குள் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதுடன் அத்துமீறி நுழைவதாகவும் அடிக்கடி துன்புறுத்தப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் கச்சத்தீவை மீட்பதற்கும் பாகிஸ்தான் விரிகுடா பகுதியில் இருக்கின்ற நமது மீனவர்கள் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் இலங்கை பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் நீண்டகால மற்றும் துயரமான பிரச்சனைகளை தீர்க்க இது மிகவும் முக்கியமானதாகும் என்ற விடயங்களும் அந்த கடிதத்தில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் இன்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே